ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் வந்து இந்தியாவுக்கு வந்தாச்சு. வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த சர்ச்சில் கொஞ்சம் ஃபங்க்ஷன்லாம் பிஸியாக போயிட்டு இருந்தது. அதனால் அங்கே போயாச்சு ரெண்டு மூணு நாளாக. அதுக்கப்புறம் கொஞ்சம் அங்கே வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் மூச்சு விட்ற மாதிரி அக்கா வீட்டுக்கு வந்திருக்கேன். ஒரு ரெண்டு நாள் ஸ்டே பண்ணிட்டு போகலாம் அப்படின்ட்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்தேன். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரே மழை. இங்கே ஊரில் இருக்கவே முடியல, அப்படியே பேஞ்சிக்கிட்டே இருக்குது. சரி நம்ம அங்கே போயிடலாம் அப்படின்றதுக்காக திரும்ப நம்ம வீட்டுக்கே போயாச்சு. ரெண்டு நாள் அங்கே இருந்துட்டு திரும்ப இங்கே அக்கா வீட்டுக்கு வந்திருக்கேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரம சமையலுக்கு வந்து பிரியாணி செய்ய சொல்லியிருக்காங்க. சரின்ட்டு இப்போ வந்து வந்திருக்கோம். ஓகே, இப்போ அப்படியே வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுறேன். அதுக்கா இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. ஓ பூச்சா, அட்டை பூச்சா? அது ஒன்றும் சரி, அது பேர் கோழி பாரு. நீனு
கோழிக்கு நான் இப்போ தீனி போட போறேன்.
மெதுவா மெதுவா எல்லா இடமும் போடக்கூடாது, ஒரு இடத்துல போடுங்க, அப்பதான் அது பொறுக்கி சாப்பிடும். குனிஞ்சு போடுமா? ஆ குனிஞ்சு போடுங்க. மழை பெஞ்சதுனால இந்த சைடு ஃபுல்லாவே தண்ணி ரொம்பி கிடக்கு பாருங்க. இந்த சைடு எல்லாமே.
அதோட மேலே ஏறிப்பாரு.
எங்க அங்கிட்டா? இந்த பாக்குறேன்.
ஆ, அந்த உள்ள மேலே
கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மூட்டையே காலி பண்ணிடாதீங்க. எத்தனை கோழி குஞ்சு?
ஒம்பது.
எடுக்க முடியாதானக்கா, கொத்தும்.
இப்ப எடுத்தா வெளியில வந்துரும். வெள்ளமா கிடக்குல, தண்ணியா கிடக்குது.
ம்
அப்ப ஏதாவது புளிங்க போகும். ஒன்பது குஞ்சு பொரிச்சிருக்கு.
ஓகே ஓகே. இங்கே தான் சமைக்கணுமாக்கா?
ம், இந்த இதெல்லாம் இது பண்ணிட்டு சமைப்பாங்க.
போன வாரம்லாம் பார்த்தீங்கன்னா சரியான மழை. இங்கே இந்த சைடே இறங்க முடியாமல் இருந்தது, ஃபுல்லாகவே தண்ணி நின்றுச்சு. இப்போ இங்கே ஓகே தான். நமக்கு வந்து இங்கே பிள்ளைங்க விளையாடுறதுக்கு மேலேயே இதாகிடுது. அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த படி வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து டைல்ஸில் வந்து போட்டுட்டாங்க. மீதி இருக்கிற டைல்ஸில் வந்துட்டு இந்த மேலே போகிற மாடிப்படிக்கு வந்து போட்டதுனால எனக்கு ஒவ்வொரு டைமும் போகிறப்பெல்லாம் பயமாக இருக்கும். எங்கடா பிள்ளைங்க டப்புன்னு கால் வச்சு வலிக்கு எதுவும் விழுந்துருங்க. இல்லை நானே ஒரு தடவை பார்த்தீங்கன்னா டப்புன்னு வலிக்கு விழுந்துட்டேன். காலை வச்சு டப்புன்னு வலிக்கு விழுந்துட்டேன். அதே மாதிரி அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கம்பி ஏற்றி இருக்கணும், அதுவுமே அவங்க ஏற்றலை. ஆனால் இந்த டைல்ஸ் இப்படி இப்போ இந்த டைல்ஸுக்காக சரி நம்ம என்ன பண்ணுறது, கொத்தி விடலாமா அப்படின்னு யோசித்தேன். என்னென்னா நமக்கு வந்து கால் வைக்கிறப்போ வழுக்காமல் இருக்கணுன்றதுக்காக என்ன பண்ணலான்னா, கொத்தி இந்த அம்மிக்கல்லாம் கொத்துவாங்க இல்லையா, அந்த மாதிரி கொத்தி விட்டு பரவாயில்ல போயிட்டு போகுது அப்படின்ட்டு யோசித்தேன். ஏன்னா அவ்வளோ கோவம் வருது. ஏன்னா இதில் ஒவ்வொரு டைமும் ஏறும்போதெல்லாம் ஐயோ வழுக்கி விழுந்துருவோமோ அப்படிங்கிற ஒரு பயத்துலேயே மெதுவாக போயிட்டு மெதுவாக வர வேண்டியதாக இருக்குது. அப்புறம் நான் யோசித்தேன், இந்த இது டேப்பெல்லாம் ஏன் ஒட்டியிருக்காங்களா, அந்த மாதிரி ஒட்டினா என்ன அப்படின்ட்டு யோசிச்சு தான் அமேசானில் வந்து சர்ச் பண்ணேன். இந்த ஸ்டெப்ஸுக்கான ஸ்டேர் கேஸோட ஸ்டெப்ஸுக்கு வந்து இது வந்து க்ரிப்புக்காக இது வந்து கிடச்சிருக்கு. அப்புறம் பார்த்த உடனே ஆர்டர் போட்டுட்டேன். இந்த டேப் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி எழுபத்தி ஒம்பது ரூபா இது. இதை வந்து நம்ம இப்போ வந்து ஒவ்வொரு ஸ்டெப்ஸுக்கும் நம்ம வந்து இந்த இடத்துல ஒட்டிட்டோம் அப்படின்னா அப்போ கால் வைக்கிறப்ப வழுக்காமல் இருக்குன்ற ஒரு நம்பிக்கையில் இதை வாங்கியிருக்கேன். இது எவ்வளோ தூரம் ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்றது தெரில, ஒட்டினதுக்கப்புறம் பார்ப்போம். நான் இது ஃபுல்லாக ஒட்டலான்னு பார்த்தேன், இந்த லென்த்துலேருந்து இது வரைக்கும். ஆனால் வந்து டேப் வந்து பத்தாது அப்படின்ட்டு சரி ஓகே நம்ம சென்டரில் தானே கால் வைப்போம், இப்படி இப்படி கால் இப்படி சென்டரில் தானே வச்சு வச்சு ஏறுவோம், அதனால் சரி ஓகே இங்கே இருக்கட்டும் அப்படின்ட்டு சென்டர்லன்னு வச்சு ஒட்டி பார்த்தேன். அதுவே வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் தான் வந்திருக்கு. இப்படி வந்துட்டு இது வரைக்கும் இன்னும் ஒரே ஒரு இதுதான் இருக்குது, அவ்வளோதான். இன்னும் எத்தனை படிக்கட்டுக்கு, ரெண்டு நாலு ஆறு படிக்கட்டுக்கு வேணும், ஆறுக்கு இல்லை. எங்கள் வீட்டை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா அப்படியே தென்னை மரம், இங்கிட்டெல்லாம் வந்து இது குச்சிக்கிழங்கு ஊனியிருக்காங்க அந்த இடத்துக்கிட்ட. சுற்றிலும் பாருங்களேன் மரங்களாக இருக்குது. இந்த பாருங்களேன் இப்படி இருக்கா, இப்படி கால் வைக்கும்போது அப்படியே அன்னைக்கு நினச்சிட்டே இறங்குற படபடன்னு அங்கன போய் வலிக்கு விழுந்துருச்சு. ஸோ இதுங்கிறப்ப இப்போ கால் சென்டரில் வந்து இப்படி வந்து வைக்கிறப்போ நமக்கு வந்து இதாகும், க்ரிப்பு கிடைக்கும். அதுக்காக இது வாங்கியிருக்கேன். இது எவ்வளோ தூரம் ஒர்க் அவுட் ஆகுதுன்னு தெரில. ஆ பரவாயில்லையே, ஸ்ட்ரைட்டாக தான் ஒட்டியிருக்கேன். ஓகே, உங்கள் வீட்டுக்கும் இந்த மாதிரி டைல்ஸ் எதுவும் ஒட்டியிருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வாங்கி டேப் வாங்கி ஒட்டிக்கோங்க. ஏன்னா நமக்கு வந்து கால் ரொம்ப முக்கியம். குழந்தைங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் ஒன்ஸ் நம்ம வழுக்கி விட்டோம் அப்படின்னா அப்படியே பின்மண்டை போய் டக்குன்னு அடிபட்டுரும், ரொம்ப சீரியஸ் ஆகிடும். அதனால் சின்ன சின்ன விஷயத்தையும் நம்ம வந்து வீடுங்கிறப்போ சின்ன சின்ன விஷயத்தையும் நம்ம வந்து பார்த்து பார்த்து பண்ணாதான் நமக்கு வந்து நம்மளுடைய ஹெல்த் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஓகே, வீட்டை கட்டிப்பார் கல்யாணம் பண்ணிப்பாருன்னு சொல்லுவாங்க. இப்போ உள்ள காலத்துக்கு கல்யாணம் கூட ஈஸியாக பண்ணிடலாம். ஆனால் வீடுங்கிறது தான் பெரிய ஒரு ப்ராசஸ்ஸு. அதுவும் நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி கட்டுறதுங்கிறது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்கும். வீடு நம்ம ஒன்று சொன்னோம் அப்படின்னா இன்ஜினியர் ஒரு மாதிரி கட்டிடுவாங்க, அது ஒரு மனசு கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன பொருளையும் பார்த்து பார்த்து வாங்கும்போது அதை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஆள் கிடைக்காம வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அப்பாடா எப்படா அந்த மழை வரும் அப்படிங்கிற ஒரு தருணம் இருக்கும் தெரியுமா? அந்த மாதிரி இந்த எலக்ட்ரிஷியன் ப்ளம்பர்லாம் வர்றது ஒரு பெரிய ஒரு மழை மாதிரி இருக்குது. அந்த மாதிரி எங்கள் வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த லைட்டு வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம் ஊர்லேருந்து. நான் துபாயிலேருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த லைட்டை ஹாலில் வந்து மாட்டலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி ஊர்லேருந்து வந் வரும்போதே எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஆனால் வந்து அதை மாட்டுறப்போ ப்ளம்பர் வரல, எலக்ட்ரிஷியன் கிடைக்கல. ஃபைனலாக கிடச்சிட்டாங்க. இதை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. லைட் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது, மூணு கலரில் மாறும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கிறிஸ்மஸ்க்காக நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு சின்ன சின்ன ஐட்டம்ஸ் வந்து அமேசானில் ஆர்டர் போட்டிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எலிஃபெண்ட்டில் வந்து நம்ம வந்து சாம்பிராணி இருக்குது இல்லையா, கப் சாம்பிராணி, அதை வச்சோம் அப்படின்னா புகை வந்து வந்து அந்த தும்பிக்கை வழியாக வரும் அப்படின்னு சொல்லி அமேசானில் போட்டு போட்டிருந்தாங்க. அதை பார்த்து நான் ஏமாந்து இதை வாங்கிட்டேன். ஆனால் பார்த்திங்கன்னா எல்லா இடமும் அது வந்து ஓப்பனில் இருக்கனால எல்லா இடமும் புகை வந்துக்கிட்டு இருக்குது. அது ஒரு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்தது. ஓகே, இருந்தாலும் பரவாயில்ல, என்ன பண்ணுறது, வாங்கியாச்சு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இது பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு டூ ஃபிஃப்டி ருபீஸ் தான் வருது. ஆனால் பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது நான் பார்க்கும்போது. ஆனால் இப்போ வந்து ஓகே அப்படின்ற ஒரு மனசு இருக்குது. நம்ம வீடு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணும்போது அதில் இருக்க சந்தோஷம் வேறு லெவலாக இருக்கும். ஸோ நம்மளுடைய கிறிஸ்மஸ் வீடு வந்து இப்படி தான் இருக்குது. குடில் வந்து நானும் ரஞ்சித்தும் செட் பண்ணது. ஒரு ரெண்டு நாளில் செட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சர்ச்லேருந்து ஆளுங்க எல்லோரும் வந்திருந்தாங்க. வந்துட்டு நம்ம வந்து சாண்ட்விச் எல்லாம் பண்ணி வச்சுருந்தோம். அப்புறம் சாண்ட்விட்ஜு, அப்புறம் பாதாம் பால் இதெல்லாம் செஞ்சு வச்சுட்டு சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நமக்கு வந்து ஒரு பாக்ஸ், ஒரு பேக்கெட்டில் வந்து டேட்ஸு, சாக்லேட்டு, அப்புறம் கொஞ்சம் நட்ஸ் எல்லாம் போட்டு ச வரவங்களும் சும்மா விட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினச்சேன். அந்த மாதிரி செஞ்சுட்டு அவங்க வந்து சாப்பிட்டு போனாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு புதுசாக சோஃபா வாங்கியாச்சு. வீட்டில் சோஃபா இல்லை அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பெரிய கஷ்டமாக இருந்தது. ஏன்னா நம்ம கூட வந்து கீழே உட்காந்து பழகிட்டோம். ஆனால் பெரியவங்களாம் வீட்டுக்கு நமக்கு வந்து கெஸ்ட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்கள வந்து இந்த பிளாஸ்டிக் சேரில் உட்கார வச்சோம் அப்படின்னா டைல்ஸுக்கு அதுக்கும் வழுக்குதா, நம்ம வந்து அவங்கள்ட்ட பேசுகிறத விட எங்கடா வழுக்கி எதுவும் சேரு விரிஞ்சு உடஞ்சி விழுந்துருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயமே இருந்தது. அதனால் மொதல் சோஃபா வாங்கிடணும் வாங்கிடணும்னு பிளான் பண்ணி இது வந்து வாங்கியிருந்தேன்.
இந்த சோஃபா வந்து பார்த்திங்கன்னா கடை வந்து கல்லுக்குழியில் இருக்குது. நம்ம அந்த கல்லுக்குழி பாலம் இருக்குது இல்லையா, அதுக்கு கீழே வந்து உட்லேண்ட் அப்படிங்கிற ஒரு கடையில் தான் வாங்கினேன். இவங்களுடைய நம்பர் வேணும்னா சொல்லுங்கள். நிஜமாக சொல்கிறேங்க, ரொம்ப நல்ல குவாலிட்டியாக, காசும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏற்ற மாதிரி தரமாகவும் இருக்குது, பொருளும் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ எனக்கு வந்து நான் ஹோம் சென்டர்லாம் பார்த்தேன், எனக்கு வந்து ரேட் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட த்ரீ சீட்டரே வந்து ஃபார்ட்டி தௌசண்ட் வந்தது. ஸோ இது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் தான் வந்தது. எல் ஷேப்பு சோஃபா.
அந்த
அப்புறம் கலர் வந்து நானே சூஸ் பண்ணது தான். எல்லாமே வந்து க்ரே கலராக இருக்க வேணாம், கொஞ்சம் கான்ட்ராஸ்ட்டாக சோஃபா இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக நான் வந்து இந்த கலர் சூஸ் பண்ணி ஃபைனலாக வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. நம்மளுடைய நம்மளுடைய எல் ஷேப் சோஃபா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். அடுத்த விலாகில் நம்ம வந்து புதுக்கோட்டை போகிற விலாக் தான் இருக்க போது. நம்ம சின்ன மாமியாரை போய் பார்த்துட்டு அடுத்த விலாக் பா ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். பாய்.